Welcome to Unique Media. முன்ஜாமீன் கோரி நடிகர் எஸ் கஸ்தூரி தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை செவ்வாய்க்கிழமை ஒத்திவைத்தது. தெலுங்கு பேசும் சமூகத்தினரை தரக்குறைவாக பேசியதாக நடிகர் கஸ்தூரி ஹைதராபாத்தில் கைது செய்யப்பட்டார். தெலுங்கு பேசும் சமூகத்தை இழிவுபடுத்தும் வகையில் பேசியதாக காவல்துறையினரால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தலைமறைவாக இருந்த நடிகர் கஸ்தூரி கிரேட்டர் சென்னை காவல்துறையினர் சிறப்பு குழு சனிக்கிழமை நவம்பர் 17ஆம் தேதி கைது செய்தது. கஸ்தூரியை சென்னைக்கு அழைத்து வந்த காவல்துறையினர் சிந்தாரிப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று பொதுக்கூட்டத்தில் பேசிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் குறித்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. சனிக்கிழமை நவம்பர் 16ஆம் தேதி ஹைதராபாத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட நடிகை கஸ்தூரி நவம்பர் 29 வரை சென்னையில் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டார். ஞாயிற்றுக்கிழமை கஸ்தூரியை சென்னைக்கு அழைத்து வந்து சிந்தாரிப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற காவல்துறையினர் சமீபத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் அவர் கூறிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் குறித்து அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. பின்னர் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவர் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டார். நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.